Hi friends, welcome back to நம்ம ராக்கி சேனல். இன்றைக்கி நம்ம ராக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, தைப்பூசத்துக்கு பால் குடம் எடுக்க கோயிலுக்கு போனோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சி கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு மேலே போய் செடிங்களுக்கு தண்ணி ஊற்றலான்னு போனால், நம்ம செம்பருத்தி செடியில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி 6 பூ பூத்திருந்தது. அதுவும் கரெக்டாக 6 பூ. இன்னைக்கு தைப்பூசம் அதுவுமா ரொம்ப ஹாப்பி. பறித்து கீழே கொண்டு வந்து நம்ம சாமிக்கு போட்டு நானும் அவரும் சாமி கும்பிட்டு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். ஓகேங்களா, கோவிலுக்குள்ளே போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே அந்த பாட்டு பாடிச்சுன்னா நமக்கு காப்பிரைட் விழுந்துடும் அந்த வீடியோவுக்கு. ஓகேங்களா, உள்ளே நாங்கள் போனோன்னா காவடிலாம் ரெடியாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. பால் குடமும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் சங்கல்பம் பண்ணிவிட்டு திருப்பி வெளியில் வந்து க்யூ பார்த்தோம்னா, நாங்கள் உள்ளே போகும்போது இருந்த க்யூவோட வெளியில் வரும்போது அதிகமாகிட்டாங்க. சரி ஓகே, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நின்று அந்த க்யூவில் நின்று ரொம்ப நேரமாக நின்று தான் பால் குடம் வந்து க்யூவில் நின்று தான் கொடுத்தாங்க. எடுத்து சுற்றி கோயிலை சுற்றி வந்தோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்தாலும் ஒரு சுற்று தான் சுற்றி வந்தோம்.
முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா அரோகரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக பால் குடம் எடுத்துட்டு அபிஷேகம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
வாங்க சாமி கும்பிடலாம் வா.
விட்டுருங்க, நீங்கள் கும்பிடுங்க.
வாங்க.
வரானா?
உக்காருங்க, கீழே உக்காருங்க.
உக்காந்து சாமி.
வாங்க சாமி கும்பிடலாம் வாங்க. ஓடி பூந்துக்கு அம்மா புடவைக்குள்ள.
அதில் கேசரி இருக்குது, இப்போ வேணுமா அதில்?
ஆ?
ம்.
ஆமா டாடி. கொஞ்சம் கொடுங்க டாடி.
சாமி பிரசாதம் கேசரி கொடுத்துறாங்க.
சாமி கும்பிட்டாரா அவரு? ம். சீக்கிரம் டாடி, நான் அவ்வளோ சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டேன்.
சாமி கும்பிட்டியா புட்டு?
நீங்க என்ன டாடி லேட்டா சாமி கும்பிட்றீங்க?
ம். ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வடை பாயசத்தோட சாமி கும்பிடணும்னு கேட்காதீங்க. ராக்கி அப்பாவுக்கு ரொம்ப பசி தாங்கலையாம். நான் வீட்டில் தான் விரதம் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதனால் அரிசி பருப்பும் சாதம் செஞ்சு நட்சத்திர கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. சரி, நான் சாமி கும்பிட்றேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு திருப்பரங்குன்ற முருகனுக்கு வில்வாரணி முருகனுக்கு பழனி முருகனுக்கு சுவாமிமலை முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அப்படிதான்.
ஓகே, நல்லபடியாக எங்களோட விரதத்தை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய். யாரெல்லாம் உங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய்.
பாய்.